வஞ்சிக்காதே, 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 விவசாயிகளை வஞ்சிக்காதே.
கோவையில் கனிம வளத்தை கொள்ளை அடிப்பவர்களை விட்டுவிட்டு கனிம வளம் திருட்டு என்ற பெயரில் விவசாயிகளை அலைக்கழித்து அபராதம் போடுவதை கண்டித்து விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். கோவை மாவட்டம் மாதம்பட்டி, ஆலந்துறை, மத்துவராயபுரம், தேவராயபுரம், நரசிபுரம், வெள்ளிமலைப்பட்டினம், இக்கரை போலுவாம்பட்டினம், தென்னமநல்லூர் மற்றும் தொண்டாமுத்தூர் கிராமங்களில் உள்ள விவசாய விளை நிலங்களில் விவசாயிகள் கனிம வளத்தை திருடி விற்பனை செய்ததாகவும் விவசாயிகள் மீது அபராதம் தொகை மற்றும் தண்ட தீர்வை தொகை ஆகியவை விதிக்க வருவதாகவும் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் தலைவர் சு பழனிசாமி கூறும்போது, கடந்த மூன்று மாதங்களாக விவசாயிகள் செம்மண் கிராவல் மண் எடுத்ததாக கூறி ஐந்து லட்சம் முதல் ஒன்றரை கோடி ரூபாய் வரை அபராதம் விதித்து வருவதாகவும், முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன் விவசாயிகள் மண் எடுத்ததாக கூறி தற்போது நீதிமன்றம் உத்தரவு என்று கூறி அதிகாரிகள் அவதூறு வழக்கு பதிவு செய்து வருவதாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டினர். அரசாங்கம் வழக்கை வாபஸ் பெற வேண்டும் மற்றும் அபராதத்தை ரத்து செய்யும் வரை தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தப்போவதாகவும் தெரிவித்தனர். மேலும் மண் எடுப்பவர்கள், இயற்கையை அழிப்பவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யாமல் விவசாயிகள் மீது வழக்கு பதிவு செய்து வருவதாக வேதனை தெரிவித்தனர். மேலும் தொடர்ச்சியாக பத்து ஆண்டுகளாக பட்டா சிட்டா வைத்து விவசாயம் செய்து வரும் விவசாயிகள் தங்கள் மீது பொய் வழக்கு போட்டும் கனிம வளத்தை கொள்ளையடிப்பவர்களை விட்டுவிட்டு கனிம வளம் திருட்டு என்ற பெயரில் விவசாயிகளை அலைக்கழித்து அபராதம் போடுவதாக கூறி அதனை நிறுத்த வேண்டும் எனவும் தெரிவித்தனர்.
மண்ணெடுத்த விவசாயியை கண்டுபிடிக்காதவர்கள், குற்றவாளியை கண்டுபிடிக்காதவர்கள் கடந்த ஒரு மாத காலமாக நீதிமன்றம் உத்தரவு என்கிற வகையில் விவசாயிகள் மீது ஒரு அவதூறு வழக்கை பதிவு செய்து இத்தகைய முயற்சி மேற்கொள்கிறார்கள். ஆகவே கைவிட வேண்டும், திரும்ப பெற வேண்டும். திரும்ப பெறுகிற வரைக்கும் தொடர் விவசாயிகள் விதவிதமான போராட்டத்தை நடத்த முடிவு செய்திருக்கிறோம். கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம், மனித சங்கிலி போராட்டம், ஜனநாயக ரீதியில் வழங்குகிற அத்தனை போராட்டங்களையும் கையில் எடுத்து நடத்துகின்ற முடிவு செய்திருக்கிறோம். அப்புறம் கடைசியாக முற்றுகை போராட்டத்தையும் விவசாயிகள் நடத்துவார்கள். திரும்ப பெறுகிற வரைக்கும், நியாயம் கிடைக்கிற வரைக்கும், நேர்மையான விவசாயிகளுக்கு நல்ல பதில் கிடைக்கிற வரைக்கும் எங்கள் போராட்டத்தை தூண்டக்கூடாது என்பதற்காக அரசாங்கத்தோடு விவசாயிகள் ஒத்துழைத்து போகிறோம். ஒத்துழைப்பதற்கு மேற்கு புற வழிச்சாலைக்கு இடம் கொடுத்தோம். கட்டடம் கட்டுவதற்கு மண் கட்டடம் இந்த கட்ட கலெக்டர் ஒரு கட்டடத்துக்கு யார் மண் கொடுத்தார்கள்? விவசாயி தான். கமிஷனர் ஆபீஸ்க்கு மண் கொடுத்தார், விவசாயி தான். சோறு போட்டு உத்தரவு போடக்கூடியவர்களுக்கு உணவு கொடுப்பவன் யாரு? விவசாயி தான். ஆனால் இவ்வளவு கடையிலும் விவசாயியை தொல்லைப்படுத்துவது நியாயம்தானா?
நீதிமன்றத்திலிருந்து ஒரு தவறான உத்தரவை பெற்று இவர்கள் மீது நடவடிக்கை என்கிற செய்தி வருத்தமளிக்கிறது. திரும்ப பெற வேண்டும். விவசாயி மீது போட்டிருக்கிற அபதாரத்தை திரும்ப பெற வேண்டும் என்று கேட்டுத்தான் இத்தகைய போராட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம். எங்கள் போராட்டம் வெற்றி பெறும் வரைக்கும் நீதிமன்றத்தை நாடுவோம், மக்கள் போராட்டத்தை நடத்துவோம், முற்றுகை போராட்டத்தை நடத்துவோம். எப்படி ஒரு காலத்தில் எழுபத்தி ரெண்டில் மிகப்பெரிய போராட்டத்தை விவசாயிகள் நடத்தினார், அத்தகைய போராட்டத்தை நாங்கள் தூண்டவில்லை, சில நபர்கள் தூண்டுகிறார்கள். தூண்டியவர்கள் மீது நடவடிக்கைகள், விவசாயியை மீது நடவடிக்கை தவிர்க்க வேண்டும் என்று இத்தகைய போராட்டத்தை முதல் கட்டமாக துவக்கி இருக்கிறோம். இந்த போராட்டம் தொடரும்.